டேய் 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 டேய், யாரா நீங்கெல்லாம்? டேய் டேய் டேய், என்ன பண்றீங்க? டேய் டேய், விட்றா.
நீயா சத்தா எரிக்க வேண்டியதானே?
டேய் டேய், அதுக்காக நீ யாரா?
ஏன் போச்ச?
யோ, நாங்க பக்கத்துல தான் குடியிருக்கோம். நீ என்ன வேணா பண்ணலாம், நாங்க பார்த்து சும்மா இருக்கணுமா?
டேய் டேய் டேய், விட்றா. டேய் விட்றா. டேய், ஐயோ ஐயோ, அட பாவி, மனுஷன் மனுஷனாடா நீ. இப்படி கலரு தோட்டலாம் போடா. டேய் டேய், நான் பெத்த மவனா, உங்க சொந்த ஏதாவது ஒண்ணு விட்டு போயிருக்காடா. டேய் வேணாடா, அது என் மவனுடைய சமாதிடா. டேய் என் சாமிடா.
வாய மூடியா.
டேய் சாமி, என்ன கொண்டுங்கடா, அவளை விட்டுருங்கடா. டேய் சொல்றதை கேளுடா. டேய் சொல்றதை கேளு.
டேய் டேய் சித்தா, யோ, என் உயிர் எடுக்கிறாயா? உன் பொண்ணு என் உயிர் எடுக்கிறா. யார் என் பொண்ணு? எனக்கு சொந்தமா பந்தமா? எதுக்கு என் வீட்டுல இருக்கணும்? கோர்னா அந்த கார்ல அடிச்சுட்டு போனானே, அவன் வீட்டு போய் அவனுக்கு கொல்லாமே. எங்க அம்மா என்ன பண்ணாங்க? எங்க அம்மா அடிச்சு எங்க அம்மாவுக்கு ஏதாச்சுன்னா உன் பொண்ணு உன் பொண்ணு உயிரோட தான் கொன்றுப்ப அவளை. வாயா, உன் பொண்ணு வெளியே எடுத்த ஏரியா, பெட்ரோல் ஊத்த ஏரியா, அப்பதான் என் வீட்டு விட்டு போவா.
என்னது, என் பொண்ணு உன் வீட்டுல இருக்காளா?
வாயா, உன் பொண்ணை காட்டுறேன், அவளை நீயே வந்து இழுத்துட்டு போ. வா.
எங்க போறீங்க?
நான் போகணும்.
உன் பொண்ணை கூட்டிட்டு போ.
டே போடா.
யோ, நான் சொல்றத கேளு.
டே, என் பொண்ணுகிட்ட போகணும்டா, வழி விடுறேன்.
உன் பொண்ணுக்கு தான் இருக்கா, அவளை கூட்டு போ.
டேய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நைட்ல வந்து ரவுடித்தனம் பண்ணி என்னை கூப்பிட்டு வந்து மனுஷனா இருக்க மிருகமாக்கிடாத.
என்னையா பண்ணுவ?
டேய்
நான் மனுஷனா இருந்தாயா? உன் பொண்ணு சாக கிடைக்கல, மனுஷன் மாதிரி அவளை காப்பாத்த நினைச்சையா? ஆனா அவன் என்ன?
டேய், என் பொண்ணு தான் செத்து போயிட்டால, அவளை நீ தானே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போன? எவ்வளவு பணம் வேணும்டா, எவ்வளவு வேணும்? அதை கேப்பியா? அதை விட்டு விட்டு பிசாஸ் ஆயிட்டா, அதாயிட்டா, இதாயிட்டான்னு ஏன்டா தப்பு தப்பா பேசிட்டு இருக்க?
நான் எங்கேயா தப்பு தப்பா பேசினேன்? இங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பாரு, உன் பொண்ணு என்ன பண்றான்னு தெரியும்.
என் பொண்ணை பத்தி பொல்லாப்பு பேசாத.
உண்மைதான் சொன்னேன்.
ஹலோ
உன் பொண்ணு இதை ஓடிச்சிட்டு இருக்கா, அவளை போய் கூட்டு போயா.
டே சித்தார்த், அம்மாடா ஹாஸ்பிட்டல் இருந்து பேசுறாங்க.
அம்மா, யோ பாயா, எங்க அம்மாட்ட நீயே கேளு. உன் பொண்ணு என்ன பண்ணா நீயே கேளு. மா, உன்னை யாருமா பாத்ரூம் தள்ளி விட்டா? யாருமா கொல்ல பார்த்தா? நான் ஸ்பீக்கர்ல போடுறேன், சத்தமா சொல்லு, எல்லாரும் கேட்கணும். சொல்லுமா, அந்த பேய் தானே, அந்த பேய் தானே உன்னை கொல்ல பார்த்துச்சு.
அது பேய் இல்லடா.
மா,
நீ சொன்னியே நம்ம வீட்டில் ஏதோ இருக்குதுன்னு, அதை நான் கண்ணால பார்த்தேன்.
ஐயோ, என்ன பெத்தோள, என் சாமி, வா அப்பா பாருமா பவானி, அப்பா கிட்ட வாப்பா, என் சாமி வா, நம்ம வீட்டுக்கு போலாமா? வீட்டுல யாருமே இல்லைம்மா, வா நம்ம ஃபேக்டரிக்கு போயிடலாமா? வாமா, அப்பாவுக்கு புது வலிமா. பவானி, ஃபேக்டரியில் அப்பாவுக்கு உதவியா இருப்பேன் வாமா. பவானி, எதுக்குமா இங்கே இருக்க? ஏவா இவ்வளோ தூரம் வந்திருக்க? இங்க யாரும் நமக்கு சொந்தம் இல்லையடா கண்ணு.
இந்த தம்பி ரொம்ப நல்லவனாச்சேடாப்பா. உன்னை ஆஸ்பத்திரிக்கு நான் கூப்பிட்டு போய் நான் சத்தமா பேசினா கூட அப்பா அப்பா சத்தமா பேசாத மெதுவா பேசுன்னு சொல்லுவேன். அம்மா இங்க வந்து ஏன் அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்க? வந்துடுறா வாங்கன்னு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அடுத்தவங்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்க கூடாதுடா கண்ணையா. ஏம்மா பவானிப்பா எங்கடா போற? அப்பா விட்டு எங்கடா போற கேட்டு. பவானிப்பா வாடா, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாடா. ஏம்மா டேய் அப்படியே அப்பா அம்மாக்கு பிடிக்கலையாம்மா? நான் தனியா இருக்க முடியலம்மா. எனக்கு யாருமே இல்லையம்மா, எனக்கு யாரும் இல்லைம்மா. இப்படியே வந்துருப்பா. உன்னை அப்பா கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு போறேன். நம்ம வீட்டுல நீ சாமியா இரு சாமி. அப்பா நான் அனாதை ஆயிட்டுமா, அனாதை ஆயிட்டுமா. கடவுளே, என் குழந்தை கையை நான் இப்படியா பார்க்கணும்? என் பிஞ்சு வரல. ஏம்மா எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. நான் ஏதோ விஷமோ இல்லை ஒரு முளை கயிற்றுலையே என் உயிரை போய்கிட்டு நான் கூட வந்துடுவோம்மா. எனக்கு ஒரே ஒரு வேலை இருக்குமா, அதுக்கு தான் இருக்கேன். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கணும் பாரு. அவனை மட்டும் அடையாளம் காட்டுமா. அவனை இந்த கத்தியால குத்தி கொலை பண்ணிடுறம்மா. அம்மா பவானி, அம்மா பவானி. எங்கம்மா போன? அம்மா பவானி, அம்மா பவானி, அம்மா பவானி.